ரீசெண்டாக மலையாளம் சினிமாக்களில் வெளியாகக்கூடிய திரைப்படங்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் அடிக்க காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? பொதுவாகவே மலையாளம் திரைப்படங்கள் எல்லாமே உண்மைக்கு நெருக்கமான கதை அம்சத்தோட தான் அமைஞ்சிருக்கும். சவுத் சினிமாவிலேயே கேரளா ஒரு தனித்துவமான சினிமாவாக தான் இருக்குது. அவங்க பாடல்கள்லையோ பிரம்மாண்டங்களையோ நம்புறதே இல்லை. இப்படி சவுத் இந்தியன் சினிமாவிலேயே கேரளா சினிமா மட்டும் இவ்வளோ யூனிக்கான டேஸ்ட்டோட இருக்க காரணம் அவங்களுடைய கல்ச்சர்ஸ் தான். இது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலேயே கம்யூனிசம் பார்ட்டி ரூல் பண்ணக்கூடிய ஒரே ஒரு ஸ்டேட்னாலும் அதுவும் கேரளா தான். இந்தியாவிலேயே ஒரு குட் அண்ட் ஹெல்த்தி ஃபிலிம் மேக்கிங்னா அதுவும் கேரளா இண்டஸ்ட்ரி தான். நான் எதனால் அது ஒரு குட் ஃபிலிம் மேக்கிங்னு சொல்கிறேன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம்னா டேரக்டர் சங்கர் அவர்கள் டைரக்ட் பண்ணிட்டு வர இந்தியன் 2 படமானது கிட்டத்தட்ட 5 வருடங்களுக்கும் மேலாக வந்து டைரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சங்கர் அவர்கள் டைரக்ட் பண்ணிட்டு இருக்க தெலுங்கு படமான கேம் சேஞ்சரில் ஒரே ஒரு பாடலுக்காக 40 கோடி ரூபாய் கிட்டத்தட்ட செலவு பண்ணியிருக்காங்க. இவ்வளோ பணத்தை வச்சு மஞ்சுமல் பாய்ஸ், ஆவேசம், பிரம்மயுகம் மாதிரி 10க்கும் மேற்பட்ட நல்ல படங்களை மலையாளம் இண்டஸ்ட்ரி தந்திருக்கும். இந்த நிலைமை மாறணும்னா அட்லீஸ்ட் சீக்கிரம் படத்தை எடுத்து முடிக்கணும். அப்படி இல்லைனா எடுத்த படத்தையாவது சீக்கிரம் ரிலீஸ் பண்ணணும். அப்படி இல்லைனா எடுத்துட்டு இருக்க படத்துக்கான அப்டேட்டையாவது அடிக்கடி தந்தாதான் ஃபேன்ஸ் அட்லீஸ்ட் வெயிட்டாச்சும் பண்ணுவாங்க. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா நம்ம தமிழ் சினிமாவை யாராலுமே காப்பாற்ற முடியாது. நம்ம தமிழ் சினிமா திரும்பவும் மேலே வரணும்னா ஒரு குட் ஃபிலிம் மேக்கிங் இங்கே தேவைப்படுது. என்னதான் அடுத்து தமிழில் கங்குவா, கூலி, இந்தியன் 2 போன்ற திரைப்படங்கள் வெளிவந்தாலுமே இது வசூல் சாதனை மட்டும்தான் பண்ண முடியுமே தவிர மலையாளம் சினிமாக்களில் வெளியாகக்கூடிய ரியலிசத்தை இனிமேல் தமிழ் சினிமாவில் பார்க்க முடியாது.